எம்ஜிஆர் ஃபார்முலாவை ரஜினியும் ரஜினி ஃபார்முலாவை விஜயும் பின்பற்றினார்கள் அல்லவா? ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு முன் சூப்பர் ஸ்டாராக விளங்கிய எம் கே தியாகராஜ பாகவதரையோ அல்லது அவருக்கு இணையான பி யு சின்னப்பாவையோ தனது ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த நடிகையின் பாணியை தான் பின்னாளில் தனது படங்களில் பின்பற்றினார் என்றால் நம்ப முடிகிறதா? யார் அந்த நடிகை? எம்ஜிஆரின் திரையுலக பயணத்தில் அவர் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தினார் என இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் எப்போதுமே கதாநாயகர்களுக்குத்தான் முன்னுரிமை. காரணம், அவர்கள் எல்லோருமே தவறாமல் ஆக்ஷன் படங்களில் நடித்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து விடுவார்கள். ஆனால் கதாநாயகிகளுக்கு அப்படி பெரிய வாய்ப்பு கிடைத்ததில்லை. அவர்கள் கதாநாயகர்களுடன் டூயட் பாடி அல்லது குடும்ப பிரச்சனைகளை சமாளிப்பவர்களாகவே மட்டுமே இருந்தார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டும் துணிந்த ஆக்ஷன் ரூட்டில் பயணித்து பெயர் பெற்றார்கள். இப்போதைய ரசிகர்களுக்கு பெரும்பாலும் அப்படி தெரிந்தவர்கள் என்றால் முதலில் ஞாபகத்திற்கு வருவது விஜயசாந்தி தான். ஆனால் தமிழ் சினிமாவின் முதல் விஜயசாந்தி என சொல்லப்படும் அளவுக்கு புகழ்பெற்ற நடிகை ஒருவர் இருந்தார். எந்த அளவுக்கு என்றால், நாம் முன்னரே சொன்னது போல எம்ஜிஆரே இந்த நடிகையின் ரூட்டை பின்பற்றும் அளவுக்கு அதிரடி காட்டினார். ஆம், தமிழ் சினிமாவில் முதல் ஆக்ஷன் கதாநாயகி என பெயர் பெற்ற நடிகை கே டி ருக்மணி தான் அவர். முதன் முதலாக மின்னல் கொடி என்கிற படத்தில் ஒரு ஆணுக்கு சமமான ஆக்ஷன் கதாநாயகியாக நடித்து அசத்தினார். இதில் அவருக்கு இன்னொரு பெருமை என்னவென்றால், தமிழ் சினிமாவில் உருவான முதல் முழு நீள ஆக்ஷன் படமும் இதுதான். இதில் ஒரு கதாநாயகன் நடிப்பதற்கு பதிலாக கதாநாயகி நடித்தார் என்பதுதான் மிகப்பெரிய ஹைலைட்டே. இந்த படத்தில் நடிக்க அவரை அணுகிய போது முதலில் தயங்கினார் ருக்மிணி. ஆனால் அப்போது ஹாலிவுட்டில் இருந்த ஒரு பெண் கதாநாயகி நடித்த ஆக்ஷன் படம் ஒன்றை போட்டு காட்டியதும் இவருக்குள் கொஞ்சம் தைரியம் வந்தது. அது மட்டுமல்ல, அவர் இந்த படத்தை ஒப்புக்கொள்ள இன்னொரு காரணமும் இருந்தது. அப்போது அவர் நடித்த சில படங்களை பார்த்துவிட்டு ஒரு ரசிகர் அவரிடம் ஒரு முறை ஆட்டோகிராஃப் வாங்கியிருந்தார். ஆனால் அந்த ஆட்டோகிராஃப் கொஞ்ச நாட்களில் ருக்மணிக்கே தபாலில் திரும்பி வந்தது. அதில், நான் உங்கள் தீவிர ரசிகன்தான், உங்களை நேரில் சந்தித்த போது இந்த ஆட்டோகிராஃப் வாங்கினேன். இதை பெருமையாக எனது தந்தையிடம் கொண்டு போய் காண்பித்த போது, கேவலம் ஒரு நடிகையிடம் ஆட்டோகிராஃப் வாங்கிவிட்டு அதை பெருமையாக பேசுகிறாயா என்று என்னை திட்டியதுடன் அடித்தும் விட்டார்கள். அதனால் இதை என்னிடம் வைத்திருக்க முடியாத நிலை. உங்களுக்கே திருப்பி அனுப்புகிறேன், என் மீது வருத்தப்பட வேண்டாம். ஆனால் எப்போதும் நான் உங்கள் ரசிகன்தான் என்று அதில் கூறப்பட்டிருந்தது. ஒரு பக்கம் இப்படி ஒரு ரசிகர் இருக்கிறாரே என பெருமையாக இருந்தாலும், நடிகை என்றாலே அவ்வளவு கேவலமா போய்விட்டோமா என்கிற அவமானமும் கோபமும் ருக்மணிக்கு ஏற்பட்டது. அதன் வெளிப்பாடாக தான் தானும் ஒரு கதாநாயகன் போல மாறுவதற்கு கிடைத்த வாய்ப்பாக இந்த படத்தை பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்தார் ருக்மணி. அதற்கேற்றாற்போல் இந்த படம் வசதி படைத்த செல்வந்தர்களிடமிருந்து பணத்தை எடுத்து இல்லாத ஏழைகளுக்கு கொடுக்கும் ஒரு ராபின்ஹுட் கதாபாத்திரத்தை பற்றியது. அந்த கதாபாத்திரத்தில் தான் ருக்மணி நடித்திருந்தார். அப்படி அந்த மின்னல் கொடி படத்தில் நடித்த போது நீங்கள் ஆண் உடையில் வர வேண்டும், அதோடு துப்பாக்கி சுடுதல், நீந்துதல் ஆகியவை உண்டு, மோட்டார் சைக்கிள் ஓட்ட வேண்டும், குதிரை சவாரி செய்ய வேண்டும், அது மட்டுமல்ல ஆண்கள் போல சிகரெட்டும் குடிக்க வேண்டும் என்றெல்லாம் நிபந்தனைகள் விதித்தார்கள். அதிக சம்பளமும் தருவதாக கூறினார்கள். ஆரம்பத்தில் தயங்கினாலும் சரி என ஒப்புக்கொண்டு நடித்தார். அவர் பயந்தது போலவே ஒரு முறை படப்பிடிப்பில் குதிரை சவாரி செய்தபோது கீழே விழுந்து அடிபட்டு பல நாட்கள் சிகிச்சை பெற்றார். ஆனாலும் அவர் உடல்நலம் தேறியதும் மீதி இருக்கும் படத்தை அவர்தான் முடித்துக் கொடுக்க வேண்டும் என தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து நிர்பந்தம் கொடுக்கப்பட்டது. ருக்மணியின் அம்மாவோ தயவு செய்து என் மகளை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சினார். அப்படியென்றால் அவருக்கு பதிலாக நீங்கள் வந்து நடித்துக் கொடுங்கள் என்றும் ஒரு பதில் மிரட்டல் வந்தது. ஒரு வழியாக மின்னல் கொடி படத்தில் நடித்து கொடுத்தார் கே டி ருக்மணி. அதன் பிறகு சில ஆக்ஷன் படங்களில் அவர் நடித்தார். எப்படியோ தமிழ் சினிமாவின் முதல் ஆக்ஷன் கதாநாயகி என்கிற அழியாத புகழை பெற்றுவிட்டார் கே டி ருக்மணி. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் வருடம் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த மர்மயோகி திரைப்படத்தில் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்திருந்தார். இந்த படம் கே டி ருக்மணி நடித்த மின்னல் கொடி பாணியில் அதே ராபின்ஹுட் என்கிற ஆங்கில படத்தை தழுவி தயாரிக்கப்பட்டிருந்தது. இந்த படத்தில் கதாநாயகன் கரிகாலனாக எம்ஜிஆர் பிரமாதமாக நடித்திருந்தார். கரிகாலன் குறி வைத்தால் தவற மாட்டான், தவறுமேயானால் குறி வைக்க மாட்டான் என்கிற வசனம் பேசி பல வீரதீர செயல்களை செய்தார். ஒரு கட்டத்தில் நாற்காலியை காலால் உதைத்து அது தன்னிடமே வருமாறு செய்து அதில் உட்கார்ந்து வில்லியான அஞ்சலி தேவியை சந்திப்பார். அந்த காட்சி ரசிகர்களிடம் பெரும் கைத்தட்டலை பெற்றது. சுருக்கமாக கூறினால் இந்த படத்தின் மூலம் எம்ஜிஆரின் புகழ் மேலும் ஒரு படி உயர்ந்தது. அதன் பிறகு பின்னாளில் தனது படங்கள் எல்லாம் இதே போல கமர்ஷியல் ஃபார்முலாவில் இருக்கும்படி பார்த்து கொண்டார் என்றால் அதற்கு கே டி ருக்மணியும் ஒரு முக்கிய காரணம். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக கலாவதி என்கிற கதாபாத்திரத்தில் மாதுரி தேவியும், வில்லியாக ஆனால் முக்கிய கதாபாத்திரத்தில் அஞ்சலி தேவியும் நடித்திருந்தார்கள். பெரும்பாலான நடிகைகள் திரையுலகில் புகழ் பெற்ற பிறகுதான் திருமணம் செய்து கொள்வார்கள். அதன் பின் பட உலகை விட்டு ஒதுங்கி விடுவார்கள் அல்லது அம்மா வேடத்தில் நடிப்பார்கள். ஆனால் மாதுரி தேவியோ திருமணமான பிறகுதான் திரையுலகில் நுழைந்து பெரும் புகழ் பெற்றார். கரிகாலனுக்கு கொள்கையிலேயே நம்பிக்கை உண்டு, ஊர்வசிக்கு கொலையிலேயே நம்பிக்கை, கலாவதிக்கு உண்மையிலேயே நம்பிக்கை, மூன்றுக்கும் முடி போட்டார் மர்மயோகி என்று படம் வெளியான சமயத்தில் மர்மயோகி படத்தின் போஸ்டரில் விளம்பரம் செய்யப்பட்டது. அந்த அளவுக்கு மிகவும் துணிச்சலான வில்லியாக ஊர்வசி என்கிற முக்கிய கதாபாத்திரத்தில் அஞ்சலி தேவி நடித்திருந்தார். அப்போதுதான் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து மக்களின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்து வந்த நம்பியார் இந்த படத்தில் ராஜு என்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். பெரும்பாலும் எம்ஜிஆரின் படங்களில் நாம் வில்லனாகவே பார்த்து வந்த நம்பியார் இந்த படத்தில் எம்ஜிஆரின் விசுவாசியாக அவரது கட்டளையை நிறைவேற்றுபவராக நடித்திருந்தார். கொடுமைக்கார மன்னனிடம் சிக்கிய ஒரு முதியவரை அவர் புத்திசாலித்தனமாக மீட்கும் காட்சி கைத்தட்டலை அள்ளியது.